தலைமையுரையாகவும் ஆசியுரையாகவும் வழங்கி இந்த அவையை மேன்மையுறச் செய்வதற்காக திருமேனி தாங்கி எழுந்தருளியிருக்கின்ற திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீமத் தம்பிரான் சுவாமிகளின் திருவடிகளை பணிந்து விண்ணப்பிக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். மஞ்சனே மணியுமானாய் மரகதத் திரளுமானாய் நெஞ்சிலே புகுந்து நின்று நினைதர நிகழ்வினானே துஞ்சும் போதாக வந்து துணை எனக்கு ஆகி நின்று அஞ்சல் என்று அருள் வேண்டும் மாவடு துறையுளானே. இருவினை தாம் இவை மும்மலம் இயங்கு இவை இது சிவம் கருவுறும் ஆறுயிர் உண்மை இது என்று காட்டவல்ல குருபரன் நீ என்று வேறறிய நீ குவளையத்தில் திருவெண்ணை மெய்கண்ட தேவே பஞ்சாக்கர தேசிகனே. கருணை ஒளி திருமுகத்தில் திருநீற்றுணதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்தவாய் அழகும் பெருமை திரு துறவோடு பொறையுளத்தில் பொறுத்தே பிங்கங்கனர் மலத்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவம் வலதுரசை சிவஞான மாமுனிவன் மலத்தால் ஒருபோதும் நீங்காமல் எமதுலத்தில் சிரத்தில் ஓதினாவன் என்றும் உன்னி வைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். பட்டி பெருமானுடைய திருவடி தாமரைகளை வணங்கிக் கொண்டு திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவூர் ஆதீனத்து ஆன்மார்த்த மூர்த்திகளாகிய ஸ்ரீ ஞானமான நடராஜ பெருமான் திருவருளையும் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகோத்தமூர்த்தி குருவர்களையும் தனதாக கொண்டு ஞான செங்கோல் வச்சு வரும் ஸ்ரீ ஸ்ரீ குருமாசனங்கன் திருவடிகளை அடியேன் திசை நோக்கி தென்றலிட்டு பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன். இன்று சைவர்கள் அனைவருக்கும் ஒரு நன்னாள், ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். நமது எவ்வளவுதான் ஒரு அரசருக்கு பெருமை இருந்தாலும் எல்லா அரசருடைய காலங்களும் ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு அரசர்கள் தன்னுடைய அந்த பராக்கிரமத்தை வெளிப்படுத்தும் போது எவ்வளவோ போரில் வெற்றி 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 பெற்று தன்னுடைய வெற்றிகளை நிலைநாட்டி இருந்தாலும் அவருடைய தனி பெருமை மற்ற எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு தனி பெருமை ராஜராஜ சோழ சக்கரவர்த்தி கிடைக்குதுன்னா அவங்க வந்து திருமுறையை கண்டெடுத்ததும் அந்த தஞ்சை பெரிய பெருவுடையாருக்கான அந்த கோவிலை எடுப்பித்து அந்த சைவ பற்றில் நின்றதுதான் இன்று நாள் வரைக்கும் இருக்கு. அவர் செய்த போர் திறங்கள் எல்லாத்தையும் கேட்டால் எவ்வளோ பேர் எவ்வளோ பதில் சொல்லுவாங்கன்னு தெரியாது. ராஜராஜ சோழருடைய பெயரை கேட்டால் அவங்க எடுத்தோன்னே முதல் சொல்றது என்னதான்? பெரிய கோவிலை தான், திருமுறை கண்டெடுத்த நிகழ்வை தான். அப்போ என்னதான் உலக வாழ்க்கையில வாழ்ந்தாலும் அந்த லௌகிகத்தை பொறுத்தவரை நம்ம இகவர வாழ்க்கையில எவ்வளவுதான் நம்ம வசதியா நம்ம வாழ்ந்தாலும் சரிதான், ஆன்மீகத்திலே தன்னை ஒருத்தர் எவ்வளவு ஆட்படுத்திக் கொள்கிறாரோ அது மட்டுமே என்றுமே நிலைபெற்று இருக்கும். உலக வாழ்க்கைக்கு என்ன ஆகும்? ஆற்று வெள்ளற்று ஆற்று வெள்ளத்தை நீர் அடித்து செல்வதை போல என்ன ஆகும்? அது அடித்து செல்லப்படும். அத்தகைய திருமுறை கண்டருளிய அந்த சக்கரவர்த்தியினுடைய இந்த சதய நன்னாளிலே நேற்று தஞ்சையிலே ஸ்ரீ ஸ்ரீ குருமாசன அவர்கள் சதய திருவிழாவினை தொடங்கி வைத்தருளினார்கள்.
இன்று தஞ்சையிலே நடைபெறுவதை போல கொங்கு மண்டலத்திலும் அந்த தோற்றுவாய் சொல்லும் போது சொன்னாங்க, கல் இங்க எங்கிருந்து எங்க எங்கிருந்து இங்க சோழ மண்டலத்து சோழ தேசத்துக்கு அனுப்பப்பட்டது, கொங்கு மண்டலத்திலிருந்து அனுப்பப்பட்டதுன்னு சொன்னாங்க. அத்தகைய கொங்கு மண்டலத்துல இன்று அத்தகைய பெருந்தையாருக்கு இப்படி ஒரு விழா எடுக்கிறதுக்கு விழா எடுத்த அந்த விழா குழுவினருக்கும் பங்கேற்ற அடியாருக்கும் திருவருளும் குருவருளும் துணையோடு அனைவரும் எல்லா வளமும் பெறணும். சரி, இந்த நன்னாளில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது, நம்ம எல்லாம் வந்து கலந்துக்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள்ல வந்து சிறப்பு செய்ய போறாங்க, அது அது பற்றமா அறிஞர்கள்லாம் உரையாற்ற போறாங்க. இந்த உரைகள் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்? விழாவில் விழாவில் நம்ம கலந்துக்கிறோம். ஆமா, திருமுறை கண்டெடுத்த அந்த பெருமானாருடைய திருவிழாவிலே இன்று நாம் அனைவரும் கலந்து கொள்கிறோம். சரிதான். கலந்துகிட்டதுனால இதுல இருந்து நம்ம என்ன பாடம் கத்துக்க போறோம்? இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, பெரிய பொருட்செலவுல நம்ம எல்லாருக்கும் எல்லா வகையிலும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஒரு நிகழ்ச்சி நமக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிகழ்விலிருந்து நாம என்ன கத்துக்க போறோம்? ஒரு நிகழ்வுக்கு உள்ள வரும்போது அங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோங்கிற எண்ணம் முதல்ல நமக்கு வரணும். சரி, உள்ள வரும்போது தான் இல்லை, தோற்றுவாய் இப்ப ஆரம்பிச்சாச்சு. இந்த தோற்றுவாய் மூலியமா அதுக்கான ஒரு அடித்தளத்தை அமைக்கிறோம் நம்ம. அப்ப உள்ள வரும்போது நம்ம என்ன எண்ணத்துல வந்தோங்கிறது இப்ப கணக்கு இல்லை. ஆனா வெளியில போகும்போது நம்ம இப்படிதான் இருக்கணுங்கிற சிந்தனையோட நம்ம இங்கிருந்து வெளியில போகணும். அந்த எண்ணம் நம்ம மனசுக்குள்ள எல்லாமே வந்துடணும். சரி, அப்ப என்ன செய்வோம்னு பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே வரலாறு தெரியும். திருமுறை கண்ட புராணம் நம்ம எல்லாம் படிச்சிருக்கோமா? திருமுறையில் நம்ம படிக்கிறது இல்ல. இருபத்தி ஏழு திருமுறை ஆசிரியர்களுடைய திருநாமங்களை வரிசையா சொல்லுங்கன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சொல்லுவோம், கொஞ்சம் மாத்தி அந்த வரிசை இப்படி நம்ம சொல்றது இல்லை. அதற்கான செய்யுளும் உண்டு. அந்த செய்யுள் என்ன பண்றது கிடையாது, பாராயணம் பண்றது கிடையாது. நம்ம திருத்தணி சுவாமிநாத ஓதுவாமூர்த்திலாம் வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அடகன் முறை ஓதுவார்கள் தான் அந்த காலத்துல வந்திருக்கிறாங்க. திருமுறை ஓதுவார்கள் வந்து எந்த செய்யுள் கேட்டாலும் சொல்லுவாங்களாம். அப்படிலாம் இருந்த காலங்கள் உண்டு. அடியார்களும் மனனம் செய்து திருமுறை பாராயணம் நித்தம் திருமுறை பாராயணம் இருந்தது. அப்போ இப்போ திருமுறை பாராயணமே இப்போ குறைஞ்சிருச்சு. அப்ப திருமுறை கண்ட புராணத்தை எப்படி நம்ம பாராயணம் பண்ணியிருப்போம்? எவ்வளவு பேர் திருமுறை கண்ட புராணம் நம்மளாம் படிச்சிருக்கோம்? எவ்வளவு பேர் படிச்சிருப்போம்? இப்ப சொல்ல வேணாம், கை தூக்குனா அதுக்கு ஒரு கேள்வி வந்துடும். அதனால யாரும் பதில் சொல்ல வேணாங்கிற எண்ணத்துக்கு நம்ம போயிடுவோம். அப்ப நம்ம என்ன பண்றது இல்ல, நம்முடைய செயல்களை நாம் படிப்போம். அதாவது நம்ம நம்ம சைவ சமயத்துல இருக்கிறோம். எப்படி இருக்கோம்னா நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு இருக்கிறோம். என்ன பண்றோம்? நுனிப்புல் மேய்கிறோம். எப்படின்னு கேட்டா, ஒரு நாளைக்கு திருமுறை பாராயணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நித்தம் திருமுறை பாராயணத்துக்காக என்ன பண்றோம்? நித்திய வழிபாட்டுக்காக ஐந்து ஐந்து பதியங்கள்ல இருந்து பத்து பதியம் நித்தியப்படி பாராயணம். அந்த பதிக பாராயணத்தோட நம்ம சைவரா முடிஞ்சது. சரி, அப்போ தீட்சை எடுத்து சிவபூசை பண்ணணும்னு சொல்றாங்க. ஒரு அரை மணி நேரத்துல அதுக்கும் ஒரு திட்டம் வகுத்துறோம். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அரை மணி நேரம் சிவபூஜை செய்வதற்கு ஆறு காலம் இருக்கு. ஒரு காலமா திருக்கோயில் செய்யணும்னு சொல்றாங்க. நம்ம சிவனடியார், அதான் என்ன பண்ணணும்? ஒரு காலமா திருக்கோயில் போயிடணும். அதுக்கு ஒரு கணக்கு வச்சிருப்போம், பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள அந்த வழிபாடுன்னு சொல்லி. மொத்தம் இருபத்தி மூணு மணி நேரம் பத்து நிமிஷத்தை எப்படி செலவு பண்ணிடுவோம்? லௌகிக வாழ்க்கைக்கு செலவு பண்ணிடுவோம். ஐம்பது நிமிஷம் என்ன பண்றோம்? வழிபாட்டுக்கு செலவு பண்ணிட்டு நான் சிவனடியார் ஆகிவிட்டேன்.
நம்ம மனசுல நம்மளாம் என்ன நினைக்கிறோம்? நமக்கு நம்மள என்ன நினைச்சிடறோம்? நான் சிவனடியார் ஆகிவிட்டேன், நான் சிவனடியாருங்க என்ன ஆயிருது? நம்ம மனசுக்குள்ளே வந்துருது. அப்படிதானே? கேட்டா சுவாமி சொல்றாங்களா, பூதியும் சாதனமும் கண்டால் அடியார்னு சொல்லணும்னு நாகசுரமானே சொல்லிட்டாங்கல்ல. கங்கை வார் சடை கறந்தார் கண்பராகன்னு சுவாமியே சொல்லிட்டாங்க ஐயா. அப்ப நானும் வந்து அடியார் தானே. அப்போ என்ன பண்ணணும்? அந்த சட்டத்தை நமக்கு எடுத்துக்கிறணும். திருநீரு உருத்திராக்கம் திருச்சடை கொண்ட அடியார்களை காணும் போது அவங்கள சிவனடியார் சொல்லி நம்ம வணங்கணும். திருநீரும் கண் உருத்திராக்கம் அணிஞ்சிடும் சொன்ன உடனே நான் சிவனடியார், நம்ம அந்த ஆணவத்தை நமக்கு தலைக்கு ஏத்திக்க கூடாது. சட்டம் தான் நமக்கு சொல்லப்பட்ட சலுகை. யாருக்கு? நமக்கு எதிர்த்தாற்ப வரக்கூடிய மாகேஸ்வரக்கூடிய அந்த மகேஸ்வரகி சிவபெருமானுக்கு, அந்த அடியாருக்கு. நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஒரு அடியார் போங்க, நான் சிவனடியார், எனக்கு எல்லாம் செய்யணும். எங்கன்னு கேட்டா பெரிய புராணத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றோம். பெரிய புராணத்துல எப்படி அடியாரை வணங்குதல் இணங்குதல் தான் சொல்லப்பட்டிருக்கு. சரியா? நம்ம திருநீரு கண்டிகை திருச்சடை வைத்து வரக்கூடியவர்களை சிவபெருமானாக நினைத்து நாம் வணங்க வேண்டும், அவர்களுடன் நாம் இணங்க வேண்டும், அவர்களுக்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டும். இங்க என்ன பண்ணிடுறோம்? ஒரு ஒரு சிவனடியார் வரும்போதே நான் திருநீர் பூசி நான் இருக்கிற நான் சிவனடியார், எனக்கு இதெல்லாம் செய்யணும் நம்ம கட்டளையிட ஆரம்பிச்சிடுறோம். சரிதானா? அப்படித்தானே இருக்கும். அப்போ அந்த ராஜராஜ பெருமானுடைய அந்த அவங்களுடைய அந்த நம்ம திருமுறை கண்ட புராணத்தை நம்முடைய உமாபதி அந்த திருமுறை கண்ட புராணத்தை எப்படி எடுத்து சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அங்க பக்தி தான் முன்னிட்டு நிற்குது. அந்த புராணத்தை நம்ம நல்லா படிச்சோம்னா என்ன ஆகுது? பக்தி தான். மூவருடைய பக்தி அதில் நம்ம முன்னெடுத்து வைக்கலாம். எப்படி சொல்லலாம்னா, ஒன்று எம்பெருமான் நம்பியாண்டார் நம்பியினுடைய பக்தி. அவருடைய தந்தையார் என்ன பண்றாங்க? விநாயகர் பெருமானுக்கு நித்திய அந்த ஆதிசைவர் குலத்தை பிறந்து நித்திய எப்படி பூஜை செய்து பூஜை ஆற்றிட்டு வராங்க. நித்தியப்படி நெய்வே நெய்வே நைவேத்தியம் எல்லாம் பண்ணி வீட்டுக்கு தினமும் எடுத்து வந்துடுறாங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த என்ன பண்ண மாட்டோம், சாமி வந்து மூன்று வகையிலான திருமேலானது, ஒண்ணு கத்திருமேனி, இன்னும் மணலான திருமேனி, இன்னொன்னு என்னதாகுது உலோக திருமேனியா இருக்கு. சுவாமி என்ன பண்றாரு? திருமேனி தனித்தார் மூர்த்தி மூர்த்தி மான், அதுல மூர்த்தி மான எழுந்தல் பண்ணிச்சு ஆவாகனம் பண்ணி எழுந்தல் பண்ண வைக்கிறோம். அவருக்கு வந்து என்ன பண்றோம்? சோ சாஸ்திரம் படிச்சோம்னா கொஞ்சம் பக்தியில இருக்கணும்னா சொல்லுவாங்க, நைவேத்தியம் பண்றோம் சாமி எடுத்துப்பாரு ஏத்துப்பாருன்னு சொல்லிடுவாங்க. கொஞ்சம் சாஸ்திரம் படிச்சு கொஞ்சம் தர்க்கமா பேசுறவங்க என்ன சொல்லுவாங்க, சுவாமி வந்து என்ன பண்றாரு, சூக்குமமாக இருக்கிறார், அதிசூக்குமமாக இருக்கிறார், அதனால என்ன பண்றோம், சூக்குமமாக நைவேத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறான்னு சொல்றோம். ஆனா பக்தி, உண்மையான பக்தி என்ன? அந்த மாதிரிலாம் கிடையாது. உண்மையான பக்தியில சுவாமி சூக்குமம் அதிசூக்கமா கிடையாது. சுவாமி உண்மையான பக்தியில என்றும் தன்னோடு இருக்கிறார். அந்த பக்தி தான் யார் பண்றா? நம்பியார் நம்பி பண்றாரு. அவங்க அப்பா பொறுத்தளவு என்னதான், அவங்க தந்தையார் பொறுத்தளவு இப்படிதான் இருந்தாங்க. சுவாமி வந்து சிலா திருமணியா இருக்கிறார், அதுல எழுந்தோல் பண்ணுவாரு. நம்ம சூக்குமமா இருக்கா, சூக்குமா நெய் நைவேத்தியம் பண்றோம், சூக்குமா சுவாமி ஏற்றுக்கொள்கிறார். நம்ம அவங்க என்ன பண்றாங்க, அந்த தர்க்கத்தை அடிப்படையில் இருந்தாரு. கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அவங்க, அதே போலவே தன்னுடைய பூசையை வழிபாட்டுறவர்கள் அதே போலவே நைவேத்தியம் செய்து கொண்டேதான் இருப்பாங்க.
சரிதானா? ஆனா முழுதும் தன்னை அர்ப்பணித்து பக்தியிலே சிறந்து விளங்கக்கூடிய நம்பியார் நம்பி என்ன பண்றாங்க? இல்ல இல்ல, விநாயகர் என்ன பண்ணுவாரு, நெய்வேத்தியத்தை நேரவே வந்து பண்ணுவான்னு சொல்லி தன்னை முழுமையாக அர்ப்பணித்து, நீ பண்ணலன்னா சுவாமி என் மீது ஏதோ குறை இருக்கிறது, என் உயிரை நான் இதுக்கு மேல வச்சுக்க மாட்டேன்னு சுவாமி நினைக்கும் போது என்ன என்ன பண்றாரு சுவாமி விநாயகர் பெருமான்? நேரடியாக காட்சி கொடுத்து அவர் பண்ண அந்த அமுதம் எல்லாத்தையும் மொத்தமா நைவேத்தியத்தை எடுத்துக்கிறார். அப்போ அங்க சொல்லப்பட்டது என்னதான்? அந்த பக்தி தான், உண்மையான பக்தி தான். சரி, அதுக்கடுத்து நமது அபயகுலசேகரனுடைய சிவபாத சேகரனாக விளங்கக்கூடிய அவருடைய பக்தியை பார்ப்போம்மா. ஏற்கனவே தஞ்சை பெரிய கோயிலை எடுப்பித்து தன்னுடைய பக்தியை முழுவா நிலைநாட்டுறார். அப்பேற்பட்ட அந்த பக்தி வைராக்கியம். இப்போ நமக்கு எவ்வளவுதான் பொருள் இருந்தாலும் யாரோ ஒரு அடியார் வர்றாங்க, அவங்ககிட்ட செலவு பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கும் ஒண்ணு வச்சுக்கிட்டு செலவு பண்ணணும் நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோம், நம்மை நாம் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா அந்த பக்தி வைராக்கியங்கிற வரும்போது என்ன ஆகுது? நிலையாமை தான் நமக்கு முன்னாடி தெரியும். நிலை பெற்றிருக்கக்கூடியதுதான் சிவம், சிவ புண்ணியமே நிலை பெற்றிருக்கக்கூடியதுன்னு சொல்லி அதற்கு செய்யணுங்கிற எண்ணம் தான் நமக்கு மேலோங்கி வரும். அப்படி அந்த நிலை பெற்று பக்தி வைராக்கியத்தில் கூடிய அந்த சிவபாதசேகரர் என்ன பண்றாரு, திருவாரூர்ல இருந்திருக்கக்கூடிய சமயத்துல இந்த அடியார்கள்லாம் நித்தமும் அந்த மூவர் முதலுடைய தேவாரங்க தேவார திருமுறை பாசுரங்களை அவங்க பாடும்போது கேட்டு உருகிறார். தினம் தினம் என்ன பண்றாங்க, உருகிற ஒவ்வொரு செய்யலா ஒருத்தவங்க பாட கேட்டு பாட கேட்டு பாட கேட்டு உருகுறாங்க. நெக்கு நெக்கு உருகணும். இன்னைக்கு தேவாரம் பாடும்போது நம்மளாம் என்ன பண்றோம், பாடிக்கிட்டே இருக்கும் போதே கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி சாப்பிட்டுக்கலாம், அப்படிதானே? முற்றோதல் பண்ணிட்டு இருக்கும் போதே பசி எடுக்க ஆரம்பிச்சது, சாப்பிட்டுட்டு வந்துடலாம், வந்து அதுக்கப்புறம் முற்றோதல் பண்ணிக்கலாம், அப்படிதானே? ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? திருமூல தேவனார் அழகா சொல்றாரு. என்ன நமக்கு முன்னாடி நமக்கு என்ன என்ன சொல்லியிருக்காங்க, செவிக்கு உணவு இல்லாத போதுதான் சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் சொல்றாங்க. அப்போ நமக்கு திருமுறை பாராயணமாக எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பத்து பதியத்தை பதினோரு தடவை ஒரு பதியத்தை ஒரே பதியத்தை பதினோரு முறை பாடுங்கன்னு ஒரு அடியாட்ட சொல்லியாச்சு. எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு சுவாமி, என்ன பண்றது, ஒரு பதியத்தை பதினோரு முறை இப்போ உட்காருங்க, இந்த இடத்துல உட்காந்து பாடுங்கன்னு சொல்லியாச்சு. முதல் தடவை ரொம்ப ஆனந்தமா கண்ணீர் வடிச்சு பாடுறாங்க. ரெண்டாவது தடவை பாடும்போது கண்ணீர் வருது கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. மூணாவது தடவை பாடும்போது அந்த சுதி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. நாலாவது தடவை பாடும்போது என்ன ஆகுது, அந்த சலிப்பு நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கிறது. நாலாவது தடவை ஒரே பதிகத்தை அடுத்தடுத்த பதிகம் போகும்போது நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒரே பதிகத்தை பதினோரு முறை பாடுங்க. திருப்பி நம்ம ரெண்டாவது தடவை பாட ஆரம்பிங்க. முதல் பாடணும் அதே வகையில இரண்டாவது முறை அந்த பதிகத்தை நம்ம பாட ஆரம்பிப்போம். மூன்றாவது முறை பாட ஆரம்பிப்போம். நான்காவது முறை பாட ஆரம்பிப்போம். உங்களுக்கு நீங்களே பயிற்சி பண்ணி பாருங்க, இந்த சோதனை பண்ணி பாருங்க. நான் சிவனடியான்னு சொல்றோம்ல, ரொம்ப வேணாம், ஒரு பதிகத்தை பதினோரு முறை நமக்கு நாம் பாராயணம் செய்து பார்ப்போம்.
ஒரு பதிகத்தை நமக்கு நாம் பாராயணம் செய்து பார்க்கணும். அப்போ நம்மளுடைய தகுதி நம்ம எல்லாத்தையும் நம்ம நம்ம சுய பரிசோதனை செய்யணும். என்ன பண்ணணும்? சுய பரிசோதனை அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்த அளவு நம்ம வழிபாடு நாம் செய்கின்றோம், நாம் சிவபெருமானை நோக்கி எந்த அளவு செய்கிறோம், நம்ம சுய பரிசோதனை எப்பவுமே செய்து கொண்டே இருக்க வேண்டும். தன் சுய பரிசோதனை செய்து தன் ஆராய்ச்சியில் ஈடுபடாதவங்க நம்ம என்ன பண்ண முடியாது, கரை தேற முடியாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி தான் மொத்தமா தன்னை அர்ப்பணிச்சிடணும், மொத்தமாக தன்னை அர்ப்பணித்து விட வேண்டும். சரி, நம்ம மறுபடியும் நம்ம புராணத்துக்கு வருவோம். அப்போ ரெண்டாவது என்ன பண்றோம்? சிவபாசருடைய பக்தியை சொல்றோம். அவர் இந்த மாதிரி தேவார திருமுறைகள் தினம் தினமும் பாடு ஒவ்வொரு செயலா கேட்டு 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 அதுல முழுவதும் உருகி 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 பெருமானே இந்த பதியங்கள் மொத்தமும் எங்க கிடைக்கும், மூவர் தேவாரமும் எனக்கு மொத்தமா கிடைக்கணும், எங்க கிடைக்கணும். ஆஹ் தன்னுடைய ஒற்றர்கள், அவங்க ராஜராஜ சோழனுடைய ஒற்றர்களை பாத்தீங்கன்னா அது பெரும் படை முழுவதும் தேடுறாரு, எங்கேயுமே தெரியல. அந்த காலகட்டத்தில் அவருக்கு என்ன வருது, திருநாராயூரிலே நம்பியாண்டார் நம்பி என்பவருக்கு பொல்லாப்பிள்ளையாருடைய அனுகிரகத்தினாலே நேரடியாக சுவாமி அருள் செய்கிறார் அப்படிங்கிற தகவல் என்ன ஆகுது, ராஜராஜ பிறந்தை கிடைக்குது, கிடைச்சது. கிடைச்சோன்னு என்ன பண்றாரு, சிவபக்தியை திளைக்கக்கூடியவர் எல்லாத்தையும் எடுக்கிறாரு. என்ன விநாயகனுடைய வரம் கேட்கறதுக்கா? இல்ல, தேவார திருமுறை அனைத்தும் எங்க இருக்கு என்பது பொல்லாப்பிள்ளையாரிடம் மட்டுமே தெரியும், அதை நம்பி எம்பெருமான் நம்பியாண்டா நம்பி மூலமாக மட்டுமே தெரியும் சொல்லிட்டு என்ன பண்றாரு, விநாயகர் பெருமானுக்கா நிவேத்தியம் பண்றவங்களுக்கு எல்லாம் வண்டி வண்டியா எடுத்துட்டு கிளம்பியாச்சு. பார்க்க போறது எப்படி போகல, சும்மா போகல, போயிட்டு சாஷ்டாம நமஸ்காரம் பண்ணி வாங்கணுங்கிறது கிளம்பல, வண்டி வண்டியா எல்லாத்தையும் எடுத்து கிளம்பியாச்சு. சுவாமி ஒரு பேரரசர் அங்க வர்றார், சோழ பேரரசர் தன் ஊருக்கு என்னன்னா ஊரே விழாக்கோலம் போனுது. இங்க விழாக்கோலமா போறாங்க. எதுக்கு? பொல்லாப்பிள்ளையரை தரிசனம் செய்து நம்பியார் நம்பிய தரிசனம் செய்வதற்காக ராஜராஜ சோழர் என்ன பண்றாரு, ஒரு படையவே தட்டிட்டு போறாரு. எல்லா நிவேதனங்களும் என்ன பண்றாங்க, திருநாரையூர் முழுக்க அந்த கொண்டு வந்த பழங்கள்லாம் அடிக்கியும் அந்த ஊர் பத்தல, பக்கத்து கிராமங்கள்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க. என்ன பண்றாங்க, அந்த ஊர் முழுக்க கொண்டு போயாச்சு. நிறைஞ்சு என்ன பண்றாங்க, பக்கத்து ஊர்லாம் போய் நிறையுது. அந்த என்னென்ன பலகாரங்கள் பழ வகைகள் என்னென்ன இருக்குமோ எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போயிட்டாரு. எடுத்துட்டு போய் எங்க விண்ணப்பம் பண்றாரு, நம்பியார் நம்ம கிட்ட விண்ணப்பம் பண்றாரு. தேவரி சுவாமி தலை குருநாதரே குருநாதா அப்படி ஐயனே அப்படின்னு சொல்லி நம்பியார் நம்ம கிட்ட விண்ணப்பம் பண்ணி விநாயகர் பெருமானுக்கு இதெல்லாம் நைவேத்தியம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், இதெல்லாம் ஏற்பு தருள செய்யணும் அப்படின்னு சொல்லி முத விண்ணப்பம் பண்றாங்க. எடுத்தோடனே கேட்கல, நான் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கிறேன், விநாயகர் பெருமானுக்கு எடுத்து எனக்கு திருமுறை எங்க கேட்கணும் முதல்ல என்ன பண்ணல, வந்த உடனே கேட்கல. இடம் பொருள் ஏவல், பெரியவர்களிடம் அணுகும் போது எப்படி அணுகணும்னு புராணத்துல ஒவ்வொன்றும் சொல்லப்பட்டிருக்கும். எடுத்தோன்னு சொல்றாங்க, தன்னுடைய அந்த நைவேத்தியங்களை ஏத்தெடுத்து சுவாமிக்கு சிறப்பா பூஜை செய்விக்கணும்னு சொல்றாங்க. அப்போ நம்பியார் நம்பி வந்து விநாயகர் பெருமானிடம் விண்ணப்பம் செய்து அந்த நைவேத்தியங்கள் எல்லாத்தையும் எடுக்க ஏறி ஏற்பிக்க வச்சு உடனே என்ன பண்றாரு, சுவாமி நம்பி வந்தோம்னு சொல்லி வந்து எல்லா நைவேத்தியங்களையும் சுவாமி என்ன பண்றாரு ஏற்றுக்கொண்டு பூசை ஆதரங்கள் எல்லாம் முடிக்கிறாங்க. முடிச்ச உடனே அதுக்கடுத்து விண்ணப்பம் பண்றாங்க. யாரு? சிவபாத சேகரர் விண்ணப்பம் பண்றாரு. என்ன விண்ணப்பம் பண்றாரு? தேவரீர், இந்த மாதிரி திருமுறைகள்லாம் ஒவ்வொரு முதலையும் அருளிச்ச திருமுறை எங்க இருக்குன்னு நமக்கு தெரியல, அந்த திருமுறைகள்லாம் அது கிடைச்சா மட்டும்தான் நானும் உய்வடைய முடியும். அது மட்டும் இல்லாம சிவபெருமக்கள் அனைவரும் உய்வடைய முடியும். அதனால அந்த திருமுறை கருவூலங்கள் எங்க இருக்குன்னு நீங்க தான் பிள்ளையார் விநாயகர் பெருமானை கேட்டு நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லி மறுபடியும் பூசையை செய்வித்து விநாயகர் பெருமானை என்ன பண்றாங்க, தில்லையில இருக்கக்கூடிய அங்க ஒரு அறையில தான் அத்தனை திருமுறைகளும் மூவருடைய கைசாத்து பெற்று அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தகவல் யாருக்கு சொல்லப்படுகிறது? நம்பியாண்ட நம்பிய மூலமாக. பொல்லா பிள்ளையார் யாருக்கு யாருக்கு அனுகிரகம் பண்றாங்க? நம்பியாண்ட நம்பிக்கு தெரிவித்து நம்பியாண்ட நம்பியின் மூலமாக யாருக்கு வரப்படுகிறது? சிவபாதசேகருக்கு வரப்படுகிறது. அப்போ இங்க என்ன ஆகுது? சிவபாதசேகருடைய பக்தி, திருமுறை மீது அவர் கொண்ட ஈடுபாடு, அந்த ஒவ்வொரு செய்யுள் கிழக்க செய்யுள் அவர் எடுத்து வச்சுக்கிட்டு அதோடய அவர் படிச்சுட்டு இருந்திருக்கலாமே. நம்ம தினமும் அஞ்சு பதிகம் பாராயணம் பண்றோம்ல, அந்த மாதிரி நம்ம தினமும் அஞ்சு பதிகம் பாராயணம் பண்றோம்ல, அஞ்சு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு நம்ம சிவனடியார்னு சொல்லி இருக்கிறோம்ல, திருமுறை பாராயணம் பண்ணிட்டோம்னா அதே போல அவர் இருந்திருக்கலாமே? இல்ல. அப்போ மொத்த திருமுறைகள் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம எங்க இருக்கணும்? அந்த தேடல், அந்த வேட்கை. அப்போ அதுக்கு சுவாமி என்ன பண்றாரு? முன்னவன் முன்னின்றால் முடியாததுள்ளதோ, அவனை முன்னாடி நிப்பாட்டிட்டா காரியத்தை யார் கொண்டு போயிடுவா? சுவாமி எடுத்துட்டு போயிடுவார். நம்ம செய்யணுங்கிற அவசியமே இல்லை. வேண்டுவாருக்கு வேண்டுவன ஈவான் கண்டாய். அப்போ அவர் என்ன பண்றாரு? அத்தனை திருமுறை கிடைக்கணும்னு சொல்லி அந்த வேட்கையில இருக்கும்போது சுவாமி முன்னின்று எல்லாத்தையும் நடத்துறாரு. அப்போ எல்லாரும் தில்லைக்கு படையோட போறாங்க. என்ன பண்றாங்க? நம்பியாண்ட எம்பெருமான் நம்பியாண்ட நம்பியார் முன்னாடி ஒரு சிவியல் ஏற்றுக்கிட்டு சிவபாதசேகரும் அடுத்த ஒரு சிவிகையில் ஏறி தில்லை நோக்கி விரைந்து செல்கிறார்கள். இந்த நுட்பத்தை நம்ம கவனிக்கணும். தில்லை சென்றாச்சு. அங்க வந்து எல்லா அதுக்கடுத்து புராணங்களை பார்த்தீங்கன்னா தில்லை வந்து அடைஞ்சாச்சு. தில்லையில வந்து தில்லைவாழந்தணர்களை சந்திச்சு எல்லா நடராஜ பெருமானுடைய பூசை எல்லாத்தையும் தரிசனம் செய்து அதுக்கு என்ன பண்றாங்க, அந்த அறை கிட்ட வந்து எல்லாம் பார்க்கும்போது தில்லைவாழ் என்ன சொல்றாங்க, மூவர் முதலும் காப்பீடு சென்ற அறை அவர்கள் வரும்போதுதான் திறக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே என்ன பண்றாரு, ஒரு திருமணி மூவர் திருமணிகளையும் சிவபாத சேர்ந்து மூவர் திருமணியும் செய்விக்க செய்து திருவீதி எடுத்து வந்து என்ன பண்றாங்க, அந்த அறை முன்னாடி நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி மூவர் முறையிலிருந்து எழுந்தோல் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த திறக்கலாமா திறங்கன்னு சொல்றாங்க. உடனே தில்லைவாழ்ந்தனங்களும் திறக்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துலதான் நமக்கும் அவங்க பெரியவங்களும் வேறுபாடாகிறாங்க. என்னன்னா நம்ம எப்படி நினைக்கிறோம், ஒரு திருமணி செஞ்சுட்டு இருக்கும்போது அது சாமி திருமணி, அந்த பூசை நடக்கிற வரைக்கும் திருமணின்னு பார்ப்போம். பூசை முடிஞ்சோடனே என்ன பண்ணிடுவோம், ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, மூவர் வந்தாதான் அறையை திறக்க முடியும்னு சொல்லியாச்சு. மூவர் திருமணியை கொண்டு வந்து உலக திருமணியா மூவர் திருமணியை செய்வித்து வச்சு எடுத்து வந்து வச்சாச்சு, அந்த அரை மணி கொண்டு வச்சாச்சு. இப்போ சிவபாதசேகரர் என்ன சொல்றாரு, மூவரும் எழுந்தோள் பண்ணியாச்சுன்னு சொல்றாங்க. மூவரும் வந்துட்டாங்க, அறையை திறக்கலாம்னு சொல்றாங்க. அப்போ சிவ சிவபாதசேகரை பொறுத்தவரை தான் இந்த திருமணி கிடையாது, அங்க இருக்கிறது யாரு தான், மூவர் தான். அங்க வெறும் உலோகம் இல்ல, அங்க இருக்கிறது நாயர்கள், என்னுடைய ஆச்சாரியர்கள் மூவரும் எழுந்திருக்கிறார்கள். அப்போ தில்லைவாழந்தணர் என்ன பண்றாங்க, ஆமா வந்திருக்கிறது தான் மூணு மூவரும் ஆச்சாரியர்களே சொல்லி என்ன பண்றாங்க, அந்த நடையை திறப்பு செய்து அந்த திருமுறையில் என்ன பண்ணப்படுது, வெளிக்கொணரப்படுகிறது திருவருளால.
சரிதானா? அப்போ அந்த பக்தி அந்த அவங்க என்ன பண்ண அந்த இடத்துல உலோக திருமணின்னு மூவரையும் பார்க்கல, உலோக திருமணின்னு மூவரையும் பார்க்கல. நம்ம இப்ப என்ன பண்றோம், நடராஜாவே போயிட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த நடராஜா வந்து மரக திருமணியில் ஆயிக்கிறாரு, அந்த நடராஜா வந்து ஸ்படிக திருமேனியாமே. அந்த ஸ்படிகத்தையும் அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த மரகத்தை தான் பாக்குறோம். நல்லா கேட்டுக்கங்க. திருக்காலத்துல போய் சுவாமி தரிசனம் பண்ண போது நாகசுவாமி முதல் பதிகம் பாடி ஆச்சரியம் வந்து நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறாங்க. குடுமித்தேவர் தெரிகிறாரு, காலத்தி பெருமான் தெரிகிறாரு. ரெண்டாவது பாதிய பாடல் பாடி நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறாங்க. யார் தெரியுறா? எம்பெருமான் கண்ணப்ப தேவனாக தெரியுறாங்க. என்னைக்கு நமக்கு வந்து நம்ம போயிட்டு பேரூர் பட்டி பெருமானை பார்க்கும்போது பட்டி பெருமான் சதுரமாவோ வட்ட வடிவ ஆவோடையோ உயரமா சின்னமா இல்லாம என்னைக்கு பட்டி பெருமான் வந்து அந்த செஞ்சடையோட வெண்மதி சூடனோட பிறைச்சந்தனோட அந்த ஆபரணோட எப்போ நமக்கு தெரிய ஆரம்பிக்கிறாரோ அப்பதான் நம்ம என்ன பண்றோம், சிவனடியாராக மாறுகிறோம். என்ன பண்றோம், நம்மெல்லாம் சிவனடியாராக மாறுகிறோம். சரியா? அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணல, வழிபாடு தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப இன்னும் நமக்கெல்லாம் வந்துருச்சு முக்திங்கிறது. நமக்கெல்லாம் என்னமோ பக்கத்து வீட்டுல கிடைக்கிற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டோம். என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம், முக்தி. என்ன பண்ணாலும் முக்தி கிடைச்சிரும். நான் வந்து சிவனடியார் ஆயிட்டேன், முக்திக்கு போயிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், ஒண்ணும் இல்லை. இப்ப எல்லாருக்கும் ஒரு ஆஹ் இடைவெளியின் போது வந்து ஆஹ் தேநீர் எல்லாம் கொடுக்குறதுக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு அருகம்புல் சாறு கொடுப்போம். கொடுத்தோன்னா என்ன ஆயிடும், நமக்கு உடனே முகசுழிவு ஏற்பட்டு போயிடும். நம்மளாம் என்ன பண்றோம், இந்த ஐம்புலனுக்கு ஆட்பட்டு நம்ம எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். ஐம்புலனுக்கு ஆட்பட்டு நம்ம எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். நேரம் குறைவு, அதனால நான் சுருக்கமா அதை முடிச்சுக்கிறேன். பக்திக்கு இலக்கணம் யார் தான் சொல்றோம் நமக்கு வந்து கண்ணப்பன். ஏன்னா கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னப்பல் என்னையும் ஆட்கொண்டில் அடிகள் பெருமானே சொல்றாங்க. சரியா? அப்போ கண்ணப்ப நாயனார் நம்ம எல்லாம் எடுத்துப்போம். அறுபத்தி மூணு நாயன்மார் புராணங்களையும் நாயன்மார்கள் என்ன, பசு எப்பதான் சுவாமி தான், கன்று தான் யாரு, நாயன்மார்கள். கண்ணப்ப நாயனுடைய புராணத்தில் மட்டும்தான் நாயனார் பசு, சுவாமி கன்று. கன்றை பிறந்த பசு போல நாயனார் என்ன பண்றாங்க, வந்து சேர்றாங்க குடுமி தேவரை தரிசனம் பண்றதுக்கு, குடுமி தேவரை நோக்கி. சரியா? அப்பேர் பக்த பக்தி அடிகள் பெருமானும் கண்ணப்பன் முப்பதோர் அன்பின்மை கண்டபின்னு சொல்லிட்டாங்க. சரியா? குருதி வடியுது, சுவாமி என்ன பண்றாங்க, ஒரு கண்ணை இடந்து அப்பியாச்சு, ஒரு கண்ணை இடந்து அப்பியாச்சு. இதுக்கு மேல பக்தியை நிரூபிக்கணுமா? சுவாமியா அப்ப காட்சி கொடுத்து தடுத்து நிப்பாட்டி ஏன் ஆட்கொள்ளல? என்னைக்கா நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஏன் இன்னொரு கண்ணில் குருதி வர வச்சு ரெண்டாவது கண்ணை எடுப்ப போகும்போது ரெண்டாவது கண்ணை எடுக்க போகும்போது சாமி கையை வச்சு தடுக்கிறாரு. நெல்லு கண்ணப்ப நெல்லு கண்ணப்ப நெல்லு கண்ணப்பன்னு சொல்லி அந்த கை வந்து பிடிக்குது. ஏன் முதல் கண்ணை எடுத்து வைக்கும் போது அந்த பக்தி ஏன் ஏன் தடுக்கல? இரண்டாவது கண்ணிலையும் குருதி எதுக்கு சுவாமி வர வச்சாரு? அன்பர்களே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அந்த இருவினை ஒப்பு முழுவதும் நிகழ்ந்து அந்த மலபரிவாக நம்மள்ட்ட இருந்து முற்றும் அந்த ஆணவ மறைப்பு நீங்கும் வரை என்ன ஆகாது, முக்திய முக்திக்கான நம்மகிட்ட விளையவே விளையாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், நான்கிற அந்த எண்ணம் துளைந்து, அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், ரொம்ப எளிமை, ஒண்ணுமே பண்ண வேண்டாம். திருமூலர் அழகா அழகா சொல்றாரு, அடியார் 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 அடிமைக்கும் அடியனாய் நல்கிட்டு அடிமை பூண்டேன், அடியார் அருளால் அவனை கூட்ட அடியான் இவன் என்று அடிமை கொண்டானே. திருமூலர் என்ன பண்ணிட்டாங்க, அழகா சொல்லி முடிச்சிட்டாரு. நம்ம திருமூல தேவநாயனார் ரொம்ப எளிமையா சொல்லிட்டாங்க, ஒண்ணும் பண்ண வேணாம்ப்பா, அடிமை மட்டும் பண்ணு. யாருக்கு? அடியாருக்கு. அடியார் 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 அடிமைக்கும் அடிமை பூண்டேன், அவ்வளவுதான். ஒரு அடியாருக்கு அடிமை செய்றவங்களுக்கு நீ அடிமை பண்ணிடு, நீ தான் என்னோட அடியார் சொல்லி யார் ஏத்துப்பா, சுவாமி ஏத்துப்பான்னு சொல்லிட்டாங்க. சரிதானா? அப்ப நம்மளாம் என்ன பண்ணணும், அந்த அடிமை தரத்தையும் அந்த பண்பையும் நம்மளாம் என்ன பண்ணணும், கண்டிப்பா வளர்த்துக்கிறணும். இப்படி திருமுறை கேட்கப்பட்ட அந்த திருமுறை யாரால வகுக்கப்படுது, அதுக்கப்புறம் திருமுறை சேர்த்தாச்சு, பதினோரு திருமுறைகளும் தொகுக்கப்பட்டது. தொகுக்கப்பட்ட திருமுறைகளுக்கு அந்த பண் என்ன அமைப்பு என்னங்கிறது தெரியல. அப்பயும் சுவாமி என்ன பண்றாரு, திரு இருக்கத்தம்புரியில போய் அவங்க தேடும் போது அங்க இருக்க எந்த குலத்தை யாரும் இல்லை. அப்பயும் சுவாமி என்ன பண்றாரு, அசரீரி அந்த விசும்புலி கேட்டு அந்த நமது திருநண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய மரபிலே வந்த ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அவங்க மூலியமா அதெல்லாம் கேட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன பண்றாங்க, அந்த பெண்மணி போய் அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணி நீங்க தான் அதை எனக்கு எல்லாம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வச்சு அவங்க மூலியமாக அந்த பன்முறையெல்லாம் நம்ம என்ன பண்றது, பண்படுத்தப்பட்டது. அது அந்த பன்முறையிலே தான் என்ன பண்றாங்க ஓதுவாமூர்த்திகள் அக்காலம் தொட்டு இக்காலம் வரை என்ன பண்றாங்க, தொடர்ச்சியாக அந்த பன்முறைகளை பாடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப பன்முறையில பாடிக்கிட்டு வர்றாங்க. காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, நம்மளுடைய ஆட்சி மாற்றங்கள் என்ன ஆகுது, நாயக்கமனுடைய ஆட்சி வருது, அதுக்கடுத்து ஆங்கிலேயர்களோட ஆட்சி வருது, கர்நாடக சங்கீதங்கள் நமக்குள்ள கலக்க ஆரம்பிக்குது. அப்போ இதனுடைய இதனால நம்முடைய பன்முறையில சில சில மாற்றங்கள் ஏற்படுது. என்ன சுவாமி இப்பயும் பாடி பாடிக்கிட்டு தானே இருக்கோம்னு சொல்லிட்டு பெரிய ஓதுவாமூர்த்திகள்லாம் வந்திருக்கு, அவங்ககிட்டலாம் கேட்டா தெரியும், அவங்க படிக்கிற காலத்துல அந்த நடைமுறைகள் இப்ப பாடுறதே கிடையாது. அப்ப தோடு எடுக்க வேண்டும் மேல எடுத்தாங்கன்னா நடுவுல சந்தன நடுவுல வேகமா போக ஆரம்பிச்சிட்டோம். முதல் பதிவு தான் ஆரம்பிச்சு கீழே வரைக்கும் ஒரே மாதிரி தான் பாடணும், கொண்டு கூட்டி பாடக்கூடாது, சொன்ன சொல் மறுபடியும் எடுத்து பாடக்கூடாது. அப்போ இப்ப என்ன ஆயிடுச்சு, வானநாடனே வலித்து வந்தே மாசிலாமணியை மறைப்பொருளை ஏனமாயிரு ஆமையும் என்பும் ஈடு தாங்கிய மார்புடையானே. இப்ப நம்மளாம் என்ன ஆரம்பிச்சிட்டோம், எலும்பும்னு சொல்லி பாட ஆரம்பிச்சிட்டோம். என்ன ஆரம்பிச்சிட்டோம், எலும்பும்னு சொல்லி பாட ஆரம்பிச்சிட்டோம். ஆடேலோர் எம்பாவாய்க்கு ஆடு ஏலோர் எம்பாவாயின்னு பாட ஆரம்பிச்சிட்டோம். அப்ப அந்த சூழ்நிலையில கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே போகுது. அப்போ இந்த வழக்குகள்லாம் இல்லாம அந்த பன்முறையிலேயே பழைய பன்முறையில, அதாவது பதம் பிரிச்சு பாடாம யாப்பிலே மட்டுமே அமைந்த அந்த நடை. இப்போ என்புங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா நேர் நிறை நேர் நிறை, அதே எலும்புன்னு சொல்லிட்டோம்னா நேர் நேர் நிறை நேர் நிறை. அப்ப தமிழ் வாய்ப்பாடு தப்பாகுது, அந்த இலக்கண பிழை ஏற்படுது. தமிழ்ல என்ன இருக்கு, செப்பலோசை அகலோசை துள்ளோசை தமிழ்ல ஓசைகளும் இருக்கு. அப்போ ஓசை குறைபாடும் அந்த ஏற்படுது. அப்படியே ஆச்சாரனுடைய வாக்கினை மாற்றுவதற்கான அதிகாரம் நமக்கு கிடையாது. அப்போ ஆச்சாரர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த வகையில தான் நம்ம பாடணும். அப்போ அந்த யாப்புக்கு பிரிக்காம அந்த சொற்களை எந்த குறையும் ஏற்படாத அளவுக்கு அந்த திருமுறை மறுபடியும் பாடணும்னு சொல்லி ஸ்ரீ ஸ்ரீ குருமகாசனங்காரன் ஒரு உத்தரவு சாமி பிறப்பிச்சாங்க. அப்போ அந்த ஓதுவாமூர்த்திகள் நாங்க சொல்லி பேசும்போது ஒரு ஆறு ஏழு ஓதுவாமூர்த்தி நம்ம திருத்தணி சுவாமிநாதன் அவர்கள்லாம் இருக்காங்க அந்த குழுல. அப்போ ஒரு ஆறு முக்கியமான ஓதுவாமுறையெல்லாம் கலந்து பேசும்போது நம்ம அதை பண்ணலாம், ஒவ்வொருத்தரையும் பயிற்சி பண்ண பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது சரி இதுக்கு ஒரு பெரிய தொகை ஆகும், என்ன பண்ணலாம்னு சொல்லும் போது ஸ்ரீ ஸ்ரீ குரு இவங்க அரன்பணி அறக்கட்டளை மூலியமா நம்ம மடத்துக்கு வந்து நல்லூர் திருக்கோயில் திருப்பணிக்கும் திரு நம்முடைய திருவாவூர் திருப்பணிக்கும் புழுதிக்குடி திருப்பணிக்கும் சன்னியாச உத்தரவு பெறதுக்காக வந்தாங்க. அந்த உத்தரவு என்பது சாமி வந்து அவங்களுக்கு கட்டளையிட்டாங்க, அந்த மாதிரி திருமுறையெல்லாம் செய்ய வேண்டியிருக்குப்பா, அதுவும் செய்யணும்னு சொல்லும் போது அரன்பணி அறக்கட்டளை மூலியமா இப்போ நமக்கு அந்த தேவார திருமுறைகளை அந்த பன்முறையில எப்படி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த என்ன அமைப்புல பிரி யாப்புக்கு யாப்புக்கு அமைப்புல மட்டுமே பதம் பிரிச்சு சீர் பிரிச்சு இருக்க முறையில பாடாம, கொன்று கூட்டி பாடாம, சொன்ன சொல்ல திருப்பி எடுத்து பாடாம, ஆலாபனம் அதிகம் இல்லாம அந்த பண்ணமைப்புடைய முதல் செய்யுள் எப்படி ஆரம்பிக்கிறோமோ அதே போலவே கடைசி செய்யுள் வரைக்கும் முதல் செய்யுள் எப்படி ஆரம்பிக்கிறோம் அதே போல சூழ்நிலை. இப்ப எடுத்துப்போமே, ஆஹ் நம்ம திருமருகல் பதித்தை எடுப்போம். மருகல்ல அவங்க என்ன பண்றாங்க, அந்த தன்னுடைய க கூட்டி கொண்டு கூடிய அந்த கணவர் கண கல்யாணம் பண்ணி கணவர் இறந்து போயிட்டாரு, கல்யாணம் மாப்பிள்ளை இறந்து போயிட்டாரு, சுவாமி கிட்ட இருந்து அவங்க இறைஞ்சுறாங்க. அதே நேரத்துல நம்ம அந்த பதித்தை எப்படி பாடுறோம், அந்த அந்த இடத்துக்கு வந்த பிள்ளையார் பெருமான் அங்க எழுந்தோல் பண்ணும்போது அவ எல்லாமே சுவாமிதான்னு சொல்லி அழுகிறத பார்த்தா அந்த பதியத்தை பாடுறாங்க. நம்ம அந்த பதித்தை எப்படி பாடுறோம்? சடையா எனுமால் சரணி எனுமால். இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறாங்க, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுதான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவோமா? நம்ம அந்த பதித்தை என்ன ஆரம்பிச்சிட்டோம், அப்படி பாடுறோம். அது ரொம்ப உருகி பாடக்கூடிய பதிகம். அதை என்ன பண்றோம், இப்போ வந்து சிரிச்சுக்கிட்டே பாட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நமக்கு என்ன பண்ணணும் எப்படிங்கிற எண்ணத்தை நம்ம அந்த பண்ணமைப்பை நம்ம விட்டு நம்ம விலகி போயிட்டே இருக்கிறோம். அப்போ அந்த இதுகள் எதுவுமே இல்லாத, அந்த குறைவு எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்முடைய ஓதுவாமூர்த்திகளை கொண்டு அந்த பணி அரன்பணி அறக்கட்டளை மூலமாக ஸ்ரீ ஸ்ரீ குருமாசன உத்தரவின் பேரில் நடைபெற இருக்கிறது. அந்த பண்ணமைப்பும் கூடியவர்களை வெளிவரும் என்பதை இந்த இந்த சதய தன்னாலே உங்க அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மறுபடியும் மறுபடியும் அழுத்தமாக செய்யக்கூடியது ஒரே ஒரு ஒரே ஒரு இது மட்டும்தான். சிவபூஜை செய்யாம எந்த உயிரும் கடைத்தள்ள முடியாது. கழுதை கூட சிவபூசை பண்ணிருக்கிறது, சரிதானே? கழுதை சிவபூசை பண்ணிருக்குல்ல, எந்த தளத்துல கேட்கல, தெரியாதவங்க எல்லாம் கொஞ்சம் படிச்சு பாத்துக்கோங்க. அவ எல்லாரும் பெரியவங்க மட்டும்தான் சொல்ல முடியுது. நம்ம என்ன பண்ணணும், சிவபூசை பண்ணாம நம்மளால இந்த பிறவி பெருங்கடலை நீந்தவே முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், குருநாதர்கிட்ட தீட்சை எடுத்து சிவபூசை செய்து சரியா கிரியா யோக ஞானபாதம் இந்த படிநிலைகள் மூலியமா தான் கடக்க முடியும். ஞானபாதத்தை நாம் அடைந்தாலும் அந்த ஞான நிலையில் நாம் நிற்கும் போது அந்த ஞானத்தை அருந்துவதற்கு குருநாதர் என்ன பண்ணணும், தன் சீடனுக்கு தான் பெற்ற சிவானுபவம். அடிகள் பெருமான் சொன்னது என்னதான், அவருக்கு சுவாமி உபதேசம் சிவஞான போத உபதேசத்தை தான் பெற்ற சிவானுபவத்தை தான் திருவாசகம் நம்ம கொடுத்தாங்க. அப்போ ஒரு சிவானுபவத்துல இருக்கிறவங்க தான் அந்த அனுபவத்தை என்ன பண்ண முடியும், நம்ம கொடுக்க முடியும். அப்போ குருநாதன் என்ன முடியும், தன் சீடனுக்கு தான் அடைந்த அந்த சிவானந்தம் சிவானுபவம் தன் சற்சீடனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று குருநாதர் தான் கொடுக்க முடியும், சரிதானா? அப்போ உங்க எல்லாருக்கும் அந்த சிவானுபவம் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள அந்த பட்டி பெருமானை திருவடிக்கும் ஸ்ரீ ஸ்ரீ குருவா குருவாசனின் திருவடிக்கும் அடியேன் விண்ணப்பம் சொல்லி வருகின்றேன். திருச்சிற்றம்பலம்.
மெய்கண்ட சந்தானத்தின் மெய்ஞானியான நமச்சிவாய மூர்த்திகளால் சமைக்கப்பெற்ற ஆதீனம் திருவாவடுதுறை ஆதீனம். அத்திருமடத்தின் ஞானமா நடராச பெருமானை நெஞ்சத்திலே இருத்தி பூசித்து நேசித்து இன்றைக்கு அருள் ஞான செங்கோலோச்சி வருகின்ற இருபத்தி நான்காவது சீர்வள சீர் குருமகா சன்னிதானங்களின் அருளாணையின் வண்ணம் இந்த மேடையிலே எழுந்தருளிய ஸ்ரீமத் தம்பிரான் சுவாமிகள் திருமுறை கண்ட வரலாற்றை மாமன்னனுடைய பெருவாழ்வை ஒன்றிணைத்து ஆன்ற அரிய பல விடயங்களை தன் உரையின் ஊடாக எடுத்து எம்பினார்கள். நிறைவாக குருமகா சன்னிதானங்களின் அருளாணையின் வண்ணம் பன்னிரு திருமுறைகளையும் படனம் செய்து முறையாக அதை வெளியிடும் பேரினை நம் அரன்பணி அறக்கட்டளைக்கு வழங்கி அருளியிருக்கிறார்கள் என்கிற அருளார்ந்த செய்தியை இந்த அவைக்கு வழங்கி பெருமானுடைய அருள் கருணை திறத்தை வெளிப்படுத்தினார்கள். ஸ்ரீமத் தம்பிரான் சாமிகளின் திருவடிகளுக்கு நம் மகிழ்வு மலர்களை உரித்தாக்கி அடுத்த நிகழ்வாக வாழ்த்துரை வழங்கி நம் எல்லோருக்கும் வழி செய்ய வேண்டுமாய் சென்னை ஒழியகம் அருட்குருநாதர் ஐயா அவர்களின் திருவடிகளை பணிந்து விண்ணப்பித்து மகிழ்கின்றோம்.